அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
காவலா கஜகோல் பாண்டியா, நாட்டு மக்களுக்கு வாரி வாரி கொடுத்த கரம் பார்த்தா எப்பொழுது வெறும் கரமாக தெரிகிறது.
பிரபு
நான் ஆட்சிக்கு வந்தவருடைய என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குறைவுகள் இருக்கிறதா?
குறவு இல்லையா? மொத்தம் ஜிலேபி தாங்க தாங்க.
மாதமும் மாறி பொழிகிறதா?
குறையே இல்லைம்மா, நல்ல மழை பெய்யுதுமா.
ஆமா, நான் ஆட்சிக்கு வந்த உடனே என்னுடைய ஆட்சி பெண்ணாக பிறந்தவர்களுக்கு ஆளுக்கு 2 கோட்டை இலவசமாக கொடுக்கணும்.
ஏம்மா ஆம்பளை குடிச்சிட்டு அம்மக்கடம் பண்றது போதாதா?
குடியும் குடுத்தனமா இருக்கணும். பெண்ணும் ஆணும் சரி சமம் என்று உரைக்கிறார்கள்.
இல்ல பொம்பளைங்களும் குடிச்சிட்டு உதைக்கணும், அப்பதான் சரிப்படும்.
அதனாலதான் காய்ச்சி எடுத்து வந்துக்கிறேன் பியூரா நாட்டு சரக்கு.
உனக்கு ஆம்பளை புள்ளையா பிறக்கும். ஆமா, வந்ததுல பாக்குற போய் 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 சவுண்ட் வருது. எங்க தான் வருதுன்னு தெரியலையே. ஐயோ, என்ன
கீபோர்டுமா?
மேல போட்டு மேல வச்சு போய் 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 வாங்கி வாங்குறேன். மாமா புள்ள கொடு மாமா.
என்னம்மா அது என்ன ரொம்ப போச்சே.
ஐயோ புள்ள கொடு மாமா.
இப்ப இங்க இல்ல ராஜா, தவிர மிருதங்கார் வச்சுக்கிறார், இப்போ கேளு தருவார்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஐயோ ஐயோ அம்மா, என்ன
மிருதங்கம் என்ன மட்டும் அடிக்கிறதுக்கு அங்க அடிக்கிறதுக்கு போகாத.
இவனுக்கு கொண்டாந்து கட்டி வச்சுக்கோ. ஏன்னா பாத்து நான் இது எங்க போய் அடிச்சு கிடக்குது மாமா.
கம்மு இல்ல, இது மிருதங்கம்.
ஏதோ இருக்கா கூட மாமா.
ஆ
நான் இருக்கிறேன் மாமா.
அட செம அழகுமா நீ, சூப்பரா இருக்கிற.
நான் சூப்பராக இருக்கிற பாரு மாமா. எல்லாரும் போய் சைக்கிள் வச்சுட்டே இருக்கிறாங்க. ஆமா, முடி தூக்கி முன்ன விட்டுக்கினே சைக்கிள் அடிக்கிறாங்க என்ன.
சைக்கிள் விடுறாங்களா? ஆ ஆ அவ்வளோ அழகுமா நீ.
ஏ மாமா,
ஆனா ஒண்ணு, அந்த பல்லு தம்ம உனக்கு அழகா இருக்குது.
என்ன? என்ன சூப்பராக இருக்கிற பாரு.
ஆனா அதுல கரை இருக்குதுமா.
நான் ஐஸ்வர்யா ஆய்.
ஐஸ்வர்யா.
ஆயிலமா ராய் ராய். ஆமா புள்ளையா ஓனா சிவகாமி பையன் பூவரசுங்கிறான், கொடுக்கட்டுமா?
மாமா, ஆமா புள்ள வேணும். அவன் செத்துட்டான்.
ஆனா அந்த பல்லு கரை இருக்குதுமா.
இந்த காலத்துக்கு மேல விடாது.
ஆ அப்படியா?
ஆமா.
ஆ ஆ புள்ளையா நீ கவலைப்படாதம்மா, உனக்கு நான் கொடுக்குறேன் புள்ள.
ஏ மாமா, புள்ள கொடு மாமா. அப்படியா?
ஆமா, என் பையன் இருக்கிறம்மா ஆதி.
கொடு மாமா. சைலண்ட். என்ன நடந்துக்குது?
சைலண்ட் சைலண்ட்.
என் பையன் இருக்கிறம்மா ஆதி, யூகேஜி படிக்கிறான்.
நல்லா இருக்குது மாதிரி சூப்பரா செய்ப்பா.
ஆமா, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறான், பக்காவா இருப்பான், ரொம்ப அறிவாளி பையன்.
ஓஹோ, உன்னோட பார்க்காவா
ஆமா,
மாமா?
ஏதான் உனக்கு வேற என்ன இருக்குது, அவனை கொடுக்குற நீ எத்துக்குமா?
எனக்கு அந்த புள்ள வேணாம். புள்ள பேர் என்ன சொன்ன?
மா எனக்கு இருக்கிறது ஒரே புள்ள, அவன் மட்டும்தாம்மா, அவனே கொடுக்குற நீ எத்துக்குமா?
புள்ள பேர் என்ன?
ஆதிமா.
புள்ள பேர் ஆதி, அப்ப பேர் ஜோதி. பொண்ண கேடமே, பெத்த பொண்ண கேடமே, என் செல்வத்தை கேடமே.
எங்க வந்து படுத்துக்கிற பாரு என் பொண்ணு. செல்ல பண்ணிடுடி, என் பட்டு பண்ணிடுடி, என் தங்க பண்ணிடுடி. வாடி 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 அம்மா விட்டு அம்மா அம்மா அச்சுடுவா. அம்மா விட்டு எங்க போற? சிரிக்குது பாரு என் பொண்ணு என்னை பார்த்து பார்த்து. அம்மா வாங்குற பாரு என் செல்ல பொண்ணு. உம்மா வா செய்யுங்க செய்யுங்க செல்லம் செய்யுங்க.
வாங்கினே பகில போடல் காசு போட இடம் தெரியல.
காசு போன இடம் தெரியல,
நான் கையில வாங்கினேன் பகில போடல் காசு போட இடம் தெரியல. ஏன் காதலி பாப்பா காரணம் கேப்பா ஏது சொல்வனே தெரியல. ஏழைக்கு இங்கே இடமில்ல.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல.
மாசம் 30 நாள் உழைச்சி வறுமை புடிச்சி உருவ இழைச்சி.
அண்ணே
மாசம் 30 நாள் உழைச்சி வறுமை புடிச்சி உருவ இழைச்சி காசு வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிற்கிறான். அவன் எனக்கு உனக்கு பிக்கிறான்.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல.
கையில வாங்கினே
ஐயோ
ராஜா விட்டுமா.
ராஜா விட்டு ராஜா.
ஏக்கா ஏக்கா பெரியமா பெரியமா அடி சௌரியா.
ஏக்கா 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 பெருமா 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 அரிச்சா.
ஐயோ பைத்தியம் பழுதுரா பைத்தியம்.
ஐயோ பேச்சு பழகிற பேச்சா.
யார் பைத்தியம்?
நீ தான் பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
ஏமா ஏமா ராஜா ராஜா விட்டுறமா.
ஆச்சு விடுவா ஆச்சு விடு ஆச்சு விடு ஆச்சு விடு.
ஐயோ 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 இருமா இருமா இரா ராஜா வேணாமா.
பேச்சா நீ தான் பேச்சுக்கார, நீ தானே பேச்சா.
யாரு நீ தாடி பைத்தியம்? யாரு பைத்தியம்?
பேச்சுக்கார பை பேச்சுக்கார பை பேச்சுக்கார பை பேச்சுக்கார பை நீ தானே பேச்சா.
ஐயோ ஐயோ யாரு பைத்தியக்காரா? ஏய் ஏம்மா என்னை பார்த்தா பாவமா இல்லையா?
ஏய் ஆச்சு விடுவேன்.
விட்டுருமா.
என்ன பார்த்தா பாவமே இல்லப்பா.
நீ என்ன பாவம்?
நீ தான் பாவம்.
சரி நீ தான், சரி நீ தான் பாவம்.
வச்சிருவேன். நான் தான் பாவம்.
ஆ போதும் விட்டுருமா.
ஆமா போதும் விட்டுருமா. நான் பண்ற மாதிரி பண்றியா?
ஐயோ கம்யூனிட்டி முண்டா கஞ்சி எத்தண்டா குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பேனே. பைத்தியத்தான மாட்டிக்கினப்பா.
நான் பண்ற மாதிரி பண்ணும் பண்ணும்.
நீ படுத்த நியாயம் பண்ணா என்னதா இப்ப பண்றதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ஒண்ணு பண்றேன். ஆ ஆ ஆ ஆ ஆ வாய் நோவுதிரியா.
அப்ப ஏன் வாங்கி போவாதா சொல்லணும்.
அதுக்கு என்ன பண்ண சொல்றா? என்ன சொல்றாங்க?
ஆ
மா விட்டுறா மாமா.
ஏம்மா அது வேணாம், அது ஆய் அது ஆய்.
ஆ ஆயா ஆ
ஆமா. ஆ ஆ
ஓ குசுவா திரியா.
ஐயா ஆய் பையன்.
ஏம்மா டம் பிடிக்க முடியலம்மா. ஓ
அப்படி இல்லை. ஐயா
என்ன அடிச்சிடுவேன்? என்னாச்சு விட்டு நீ அடிச்சிடுவா? ஏய் சரி எங்க வீட்டுல தந்துட்டு பண்ற? ஐயோ ஐயோ மாமா.
அது வேணாம், அது ஆய்.
ஆ ஆ அப்படியா? ஐயோ யார பைத்தியம்? அட கடவுளே, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆகிடுச்சு பாரியா. ஏய் யாரியா வா. ஏய் ஏய் ஏய், ஐயோ ஏ ஏ வேணாம். ஏம்மா ஏம்மா, என்னடா ராஜா மாநாட்டில் எடுத்து அடிக்கிறா? ஏய் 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 ஏய், அதெல்லாம் எடுக்க. இரு இரு, அதெல்லாம் எடுத்து அடிக்கக்கூடாதுமா. படாதத்தை பார்த்தா என்ன ஆகும்? அவரவர் பொருளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். பைத்தியம் இறங்கி இருக்கிறது. அவரவர் பொருளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
பேத்துக்கார பையன், பேத்துக்கார பையன், எடுப்பா பேத்துக்கார மாமா.
யாரு பைத்தியக்கார பையன்?
நான் ஏமா ஏமா மாமா ஏன் சொல்லுங்க மாமா? மாமா நீ சொல்லுங்க ஏமா ஏமா எனக்கு சொல்றாங்க பாஸ்கர் மாமா.
டேய், அதெல்லாம் எடுக்கக்கூடாது ராஜா. பணம் விட்டுருமா என்ன?
இப்போ நான் யார் தெரியுமா?
யாரு நீ?
நான் டீச்சரு.
டீச்சரு.
ஆமா, அடிச்சு போடுவேன்.
வாத்தா, நீ பைத்தியம்.
படிலூர்
சரி, டீச்சர் தான்.
நீ யார் தெரியுமா?
ஆ, நான் டூடண்டா?
நீ ஸ்டூடெண்ட், நான் டீச்சரு, நீ ஸ்டூடெண்ட்.
ஏய், ஸ்டூடெண்ட் இல்ல, ஸ்டூடெண்ட்.
ஏய் ஸ்டூடெண்ட், ஏய் ஸ்டூடெண்ட்.
ஏய், ஸ்டூடெண்ட் இல்ல. சரி, ஸ்டூடெண்ட் தான்.
ஆ கை கட்டு.
கை கட்டணுமா?
ஆமா, நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆ, சொன்ன மாதிரி சொன்ன விட்டுறியா என்ன?
விட்டுறேன்.
ஆ, right.
God bless mummy.
God bless mummy.
God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தான் பார்த்தோம், மூணாவது ஒரு ஆளுக்கிறாரு.
அது பிடிச்சிருச்சு ரெண்டு நாளா.
ரெண்டு நாளா பிடிச்சிச்சா?
ஆ ஆ பிடிச்சிக்கிறதுக்கு மேலே.
சரி, சூடு பிடிக்குமா? ஆ
ஆ அது வேணாம், அது ஆய்.
ஆ ஆயா, ஆ வேற வா.
ஆ இது வேறு சொல்லிட்டா ஸ்டைலா.
ஆ சரி, ஸ்டைலா.
ஆமாம்.
ஆ,
I know your face.
ஏய் கேனு நீ வச்சுக்கிறல?
I know your face.
பட்டார விடுவான்.
I know your face, a lovely face.
A lovely face. Hasbulla beauty.
ஆ புல்லா சாப்பிட்டு.
குடிக்கூடாது. ஹஸ்புல்லா பியூட்டி.
ஆசிய ஃபேஸ்
ம், சரி தான், கன்ஃபார்ம் தான் இருப்பா. பெட்டு தான் ஒன்று சேர்க்கணும், இரு.
மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுங்கண்ணா.
ஆ,
மாமா மாமா புள்ள கொடு மாமா,
கேன் ஒண்ணுமா? என்ன? ஏய், கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை கிடையாது.
புள்ள கொடு மாமா.
கம்முனு ஒருத்த நானா புள்ள கடையை வச்சுக்கிறேன் நானே.
எனக்கு அப்புறம் அப்ப போய் எனக்கு புள்ள கொடு. உனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தைக்கு புள்ள கொடு.
ஐயோ, புள்ள கிடையாது தெரியாமட்ட.
அண்ணா
எனக்கு தெரியாது, புள்ள வேணும்.
புள்ள வேணுமா?
ஆ
இரு இரு, நான் ஏற்பாடு பண்றேன், இரு. தம்பி, கழுத்து கடவே, கழுத்து கடவே. டே சுதா, எங்க போறா? எங்க போறா? என்ன அவங்க வெட்டி மலைக்கிட்டு டீ குடிக்க போறா?
அண்ணா அந்த மாலையெல்லாம் எடுத்துக்கண்ணா.
வேலை இதுக்கு மேல தான் உனக்கு வேலை. எங்க வா வா ராஜா.
அண்ணா அந்த பூவை எடுத்துட்டு நான் பார்த்துட்டு போகிறேன்.
ஐயோ, இதெல்லாம் நான் தெரிஞ்சிருமா?
ஆ ஏம்பா
ரைட் ரைட், நல்ல நல்ல நேரத்தில் ஞாபகப்படுத்தினேன்.
உனக்கு இங்கே காய்ச்சி இல்லையா உனக்கு?
நான் போய் டீ குடிச்சு வரலான்னு போறேன்.
உனக்கு யாரு உனக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு?
அதி பயங்கரமான காய்ச்சலா இதுக்கு மேல தாங்குது உனக்கு. வா வாடா, சுத்திக்கு நகரனியா.
என்ன?
ஏய் அண்ணன் என்னதான் ஒரு பொருள் வாங்கிட்டா உன்னை விட்டு என்ன சாப்பிட்டுக்கிறனா?
இல்லையா?
அண்ணி கஞ்சி எடுத்தாண்டா, பாதி கஞ்சி நான் சாப்பிட்டேன், மீதி கஞ்சி உனக்கு வச்சுக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
போய் குடிச்சிட்டு வரியா ராஜா? ஆ ராஜா யார் பெத்த புள்ளியோ என்ன ஆக போறியோ?
ஆ ஆ ஆ. ஏய்,
யான் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும் போ.
என்ன ஆக போறேன்? என்ன உள்குத்தா?
மாட்டுக்கு நாறு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, காப்பாத்தணும் கத்தரு.
மிச்சு போடுவேன், சிரிக்குதுங்க பாரு. உங்களை விட நான் ஐ வாங்குறேன் தெரியுமா?
அண்ணி அண்ணி, என்ன கோவை சரளாவா?
இவனுக்கெல்லாம் இவ்வளவு நேரம் டைம் எடுக்கக்கூடாது. ரெடி 1 2 3.
அண்ணி கஞ்சி ஊத்தாண்ணி. ஐயோ, ஏய், இதுவாடா கஞ்சியா? டேய் ஏய், இதுவாடா கஞ்சியா? டேய் அது தேவடா பையா.
ஊர்ல அந்த வேலை செய்யுங்களா வாய்?
ஏய், இதுவாடா கஞ்சியா?
என்ன நல்ல வேலை டவுசர் நான் மேல போடல.
அங்கே வேடிக்கை பார்த்து கிடக்குறான். ஐயோ, கட்டி போகாத வந்துட்டா.
என் டவுசர் தப்பிச்சுடாப்பா.
டேய், கட்டி போகாத வந்துட்டேன் நானு.
ஏய் அவ எது பண்ணாலும் கம்முனு பத்துறா.
ஐயோ டேய், ஆயிட்டாடா.
டேய்
ஐயோ ஏய், சாமா போட போச்சு தேவடியா கையாரி. ஐயோ, பைத்தியத்துக்கு வந்து மாட்டிக்கிறீங்க.
வேற பீஸ் கேரியர் மாத்திக்கலாம். இருடா
ஆ ஆ ஆ ஆ
ஆ அம்மா, திருப்பி நான் போடணுமா? ஆ இரு.
போடுறா பட்னி.
ஐயோ ஐயோ இரு. ஏய் ஐயோ ஏய், அது பாவி எது மேல கால் வைக்கிற பாருமா.
டீ சாப்பிட போறியா? டீ
ஐயோ ஐயோ டேய் நெட்டி.
பட்டுன்னு போடுறா.
ஐயோ
போடு
ஐயோ, போட்டுமா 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 போட்டு.
அச்சுருவா. மாமா மாமா புள்ள கொடு மாமா.
ஆ ஆ புள்ளையா? என்கிட்ட கிடையாது புள்ள, என்கிட்ட கிடையாது.
எனக்கு அதான் தெரியாது, புள்ள கொடுத்தா
ஐயோ ஏய், என் பொண்டாட்டிக்கே உனக்கு புள்ள கொடுக்குறேன் நானு.
எனக்கு அதான் தெரியாது, நீ தான் புள்ள கொடுக்கணும்.
ஐயோ என் புள்ள இல்லைம்மா, வேற எங்கன்னா மாத்திக்கோ.
மறுபடியும் போன எடுத்துன்னு வந்துச்சாப்பா.
சின்ன மாமா பெரிய மாமா
மாட்டிக்கினா வம்புதாமா.
மாமா மாமா போயிட்டு விடிச்சிடும் மாமா.
ஓ இப்படியே ஆட்டிக்கிட்டா என்னத்துக்கு ஆகுறது? ஆ என்ன?
அப்புறம் மஞ்சள் சூரிய உதயம் மாமா தான் வெளியே விடணும். ஆமா மாமா மாமா புள்ள கொடு மாமா.
ஓ என்ன? ஏய் புள்ள என்கிட்ட கிடையாது தெரிய.
அப்புறம் காசு கொடு.
அந்த விரவு எடுத்து போய் வித்தாதான் என்கிட்ட காசு கிடையாது.
நான் போய் அங்கே போய் டீ பிஸ்கட்லாம் வாங்கி சாப்பிட்டு வர போறேன்.
அப்படியா?
காசு கொடு.
டீ பிஸ்கட்டா?
ஆமா
இப்படி இறங்கி போய் அது ஐயா நிக்கிற அவர்கிட்ட வாங்கிட்டு டீ சாப்பிட்டு வா.
வந்துட்டேன்.
ஆ போ.
வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்துத்தான் வாழ மாத்துவான். ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே.
சனினே எந்த பக்கம் போய் எந்த பக்கம் வந்து மரியாதை?
மாமா காசு கொடுத்தாங்க பாத்தியா?
காசா?
ஆமா காசு காசு.
என்னது காசா?
இது வந்து என் பொண்ணுக்கு டீ பிஸ்கட்டு சாக்லேட்லாம் வாங்கி கொடுப்பேன்.
ஆ கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? பின்ன பொண்ணுக்குதுன்றா?
பொண்ணு பாசு, நான் பெத்த பொண்ணு பாசு.
பாய்ங்க பைத்து காசு கூட விட்டு வைக்காண்டா டேப்பா. மா உன் குழந்தை இதை போடுறி போடுறி பாய் முண்டா இதை போடியா, இதை போடுமா.
போடியப்பா,
நான் போடுவேன், நீ என்ன பண்ண போறா?
நான் உன் மேல பாடுறேன்.
ஏய் சீ ஐயோ பொட்ட பொட்ட நிக்க திரித்து போடு.
உனக்கு அப்படி உள்ள எனக்கு எப்படி இருக்கும்?
யாருக்கா? ஆ இருக்கும்.
தண்ணி போச்சு எல்லாம்.
ஆ ஏம்மா உன் குழந்தை யாருன்னா எடுத்து விட்டாங்களா? அதனாலேயே பாவம் பைத்தியம் ஆயிட்டு இருக்குது ராஜா. குழந்தை எல்லாம் எவ்வளவு வருத்தம்னு எனக்கு தான் தெரியும். பிள்ளை இல்லாம மலடியா கூட இருந்துடலாம், ஆனா பெற்றும் பெறாத மலடியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். மா உன் குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாத, அப்பா நான் இருக்கிறேன், நான் உன்னை மகளா ஏத்துக்கிறேமா.
அப்பா அப்பா
மகளே மகளே அம்மா என்னை பார்த்து அப்பான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு அந்த ஒரு வார்த்தை போதும் ராஜா. இதே இடத்துல என் உயிரே போனா கூட பரவாயில்ல ராஜா, உயிரே போனாலும் பரவாயில்லை.
அப்பா அப்ப நீ செத்துட்டு அந்த பொண்ணு எனக்கு தானே?
என்னம்மா நான் எவ்வளவு சுவாகமா சொல்லிக்கிறேன் பனின்னு பச்சு. மா நான் செத்துட்டா பனின்னு மட்டும் இல்ல, நான் ஓனர் ஆண்டு வாங்கிக்கிற 17 லட்சமும் உனக்கு தான்.
நீ சாக மாட்ட, நீ நல்ல பையன், டாடி பையன், நீ டாடி. அப்பா
பைத்தியத்திலே பைத்தியம் நீ, காரி கார பைத்தியம் நீ.
எப்பா வீட்டுக்கு வந்தா புள்ள கொடுக்குறியா?
ஆ ஏய் சனி, நான் அப்பா நான் தரக்கூடாது.
நீ தான் புள்ள கொடுக்கணும்.
ஆஹா நான் தரமாட்டேன்.
ஆமா சோறு சோறு கோயம் கோயம்.
வீட்டுல அம்மாக்குறா குழம்பு குழம்பு ரசம் ரசம் அப்பளம் அப்பளம் வடை வடை பாயாசம் பாயாசம். வீட்டுக்கு போலாமா?
வெண்டியில் போலாமா?
வண்டி வாங்கிக்கிறேன்னா?
ரெண்டு புல்லட்டு புல்லட்டு இந்த மாதிரி புல்லட் வாங்கிக்கிறேன்.
எது புல்லட்டு? வாத்தா இது புல்லட்டா?
ஏ அந்த சீட்டு நீ குரங்கு, இது மேலே உக்காந்துக்க.
ஆமா புல்லட்டு தான். ஆமா ஆ நான் குரங்கு தான். ஆ ஸ்டார்ட் பண்ணுமா, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டா
500 ரூபாய் வாங்கல, 5 கிலோ அச்சு வாங்கல, 6 லட்சம் டப்பா வாங்கல. Operation success.
போலாமா?
போனா என்ன போட்டு நான் போடி.